எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுடலைமாட சுவாமிக்கு கை வெட்டி நாக்கு வெட்டி ரத்தம் கொடுக்கும் கணியான். யார் இந்த கணியான், எதுக்கு இப்படி பண்ணுறாங்க தான் நம்ம அந்த கதையில பார்க்க போகிறோம். தென் தமிழகத்தில் அனைவராலும் வணங்கப்படுகிற தெய்வங்களில் ஒன்றான சுடலைமாட சாமி கதையை பற்றி ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். சிவனிடம் பார்வதி பிள்ளை வரம் கேட்டு முந்தானை ஏந்தி தவம் இருக்க, சிவனின் அருளால் ஆயிரம் தூண் கொண்ட மாடத்தின் தூண் விளக்கால் சுடர் ஒளியில் பிறந்ததால சுடலைமாடன் என்று அழைக்கப்படுகிற அந்த தெய்வம் கைலாசத்துல பார்வதி வளர்த்துட்டு வராங்க. தொட்டிலில் படுத்திருந்த சுடலை தனது பசியால் சுடுகாடு சென்று பிணங்களை தின்று வர, இதை பார்த்த அந்த பார்வதி சிவனிடம் நடந்ததை கூற, சிவன் சுடலை அழைத்து, நீ மாமிசமும் பிணங்களையும் சாப்பிடுவதால் உனக்கு கைலாசத்தில் இடமில்லை, நீ பூலோகம் செல்ல வேண்டும் என்று சுடலையிடம் சிவன் கூறுகிறார். அதனை ஏற்க மறுத்த சுடலை, நான் பூலோகம் செல்ல வேண்டும் என்றால் எனக்கு வேண்டியதை நீங்கள் செய்து தர வேண்டும், அவ்வாறு செய்தால் மட்டுமே நான் பூலோகம் செல்வேன் என்று கூறுகிறார். அதனை ஏற்றுக்கொண்ட சிவன் சுடலையிடம் உனக்கு என்ன வேண்டும் என கேட்க, அதற்கு சுடலை, இதே கைலாசத்தில் எட்டாத பீடம் போட்டு ஏணி வைத்து மாலை சாத்தி ஊட்டு போட்டு கொட வேண்டும், ஒரு கோட்டை அரிசி பொங்கி ஒரே படையலாக போட வேண்டும், அது மட்டுமல்லாமல் கருமன்றி ஒரு பரன், சூளாடு, சூளப்பன்னி, கருங்கடா, துவளக்குட்டி, செங்கடா இதெல்லாம் பலியா கொடுத்தாதான் நான் பூலோகம் செல்வேன் என்று சுடலை கூற, அதை ஏற்றுக்கொண்ட சிவன் சுடலைக்கு அனைத்து பலிகளையும் படையல்களையும் கொடுக்க, அதையெல்லாம் ஏற்றுக்கொண்ட சுடலை சுவாமி, பகவானே இந்த பலிகள் எல்லாம் எனக்கு காணாதுன்னு சொல்ல, சிவன் வேற என்னப்பா வேணும்னு கேட்க, அதற்கு சுடலை மாடன் சிவனிடம் எனக்கு நரபலி கொடுத்தாதான் நான் பூலோகம் செல்வேன் என்று சொல்கிறார். சிவன் கவலையோடு சுடலையின் விருப்பத்திற்கு இணங்க தனது வலது காலின் பெருவிரலால் பூமியை சுரண்டி பூமியிலிருந்து மகுடமும் கையுமாக தேவக்கணியான் வந்து பிறந்தார். சிவனால் படைக்கப்பட்ட இந்த கணியான் சுடலைக்கு கைவெட்டி நாக்கறுத்து நரபலி கொடுத்தார். இதை ஏற்றுக்கொண்ட சுடலை சிவனிடம் வரம் பெற்று பூலோகம் சென்று அங்குள்ள மக்களுக்கு அருள்பாலிச்சிட்டு வராரு. அதை தொடர்ந்து சொல்லமாட சுவாமிக்கு பூலோகத்தில் இன்றும் கொடை கொடுத்து அவர் விருப்பப்படி படையல்களையும் பல பலிகளையும் கொடுத்து சிவனால் படைக்கப்பட்ட தெய்வீக கணியனையும் வரவழைத்து இன்றும் சுடலைக்கு கைவெட்டி நாக்கறுத்து கொடவிழாவில் இன்றும் கொடுக்கப்பட்டு வருகிறது.